உருளைக்கிழங்கும் நக்கல் கத்திரிக்காயும். ரொம்ப நாளுக்கு முன்னாடி கிராமத்துல ஒரு சந்தோஷமான குண்டு உருளைக்கிழங்கு ஃபேமிலி இருந்தாங்க. அந்த ஃபேமிலியில நாலு பேர் இருந்தாங்க. அப்பா, அம்மா, பில், அப்புறம் ஜில். தினமும் அப்பா பொட்டேட்டோ பாடம் சொல்லி கொடுக்க போயிடுவாரு. அம்மா ஆயுர்வேத மருந்துங்களை செஞ்சுக்கிட்டே பில் மற்றும் ஜில்ல பாத்துக்கிட்டாங்க. பில் மற்றும் ஜில் தினமும் ஒன்னா விளையாடிக்கிட்டு எப்போல்லாம் உதவி தேவைப்பட்டுச்சோ அப்போதெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. அப்படியே அவங்க விளையாடிட்டு வரத்துக்குள்ள ரொம்ப நேரம் ஆயிடும். அம்மா பொட்டேட்டோ ரொம்ப டென்ஷனா கவலையா இருப்பாங்க. ஒரு நாள் பில்லும் ஜில்லும் விளையாட போனாங்க. சீக்கிரத்துல டயர்ட் ஆயிட்டு ஒரு வெஜிடபிள் பாஸ்கெட்ல விழுந்துட்டாங்க. ஒரு பெரிய கத்திரிக்காய் ஏற்கனவே உள்ள இருந்துச்சு. அது இவங்க ரெண்டு பேரையும் வெளியே தூக்கி போட்டுச்சு. இந்த பாஸ்கெட் பிரிஞ்சால்ஸ்க்கு மட்டும்தான், உங்களுக்கு இல்ல. பில் ஜில் ரெண்டு பேரையும் வெளியே தூக்கி போட்டதுனால அழுதுட்டு இருந்தாங்க. இது உங்களோட இடம்னு எங்களுக்கு தெரியாது. <laughs> உனக்கு என்னதான் தெரியும்? நீ என்ன என் அளவுக்கு ஹைட்டா இருக்கியா எல்லாம் தெரியறதுக்கு? ஷூ ஷூ, போ, போய் வேற இடத்த தேடு. பில், உன் கையை கொடுத்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு. ஆ, அதோ என் கையை பிடிச்செழுந்து. <laughs> பில்லையும் ஜில்லையும் பார்த்துட்டு கத்திரிக்காயும் வெண்டைக்காயும் ஹெல்ப்பே பண்ணல. பில் ஜில் ரெண்டு பேரும் அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்தாங்க. அம்மா பார்த்துட்டு ஏன் அழறீங்கன்னு கேட்டப்போ அவங்க நடந்த மொத்த கதையும் சொன்னாங்க. அவங்க பொறுமையா கேட்டு அவங்கள சமாதானப்படுத்தி தூங்க வச்சாங்க. அடுத்த நாள் பில் ஜில் விளையாட போகும்போது Brinjal அந்த பாஸ்கெட்குள்ளதான் இருக்கான்னு செக் பண்ண போனாங்க.
அப்போ பாஸ்கெட்குள்ள யாரும் இல்ல. ஆனா யாரோ அழற சத்தம் மட்டும் கேட்டுச்சு. பாஸ்கெட்க்கு பின்னாடி போய் பார்த்தப்போ brinjal அங்க அழுதுட்டு இருந்துச்சு. கத்திரிக்கா, என்ன நடந்துச்சு? ஏன் நீ அழற? நாங்க உனக்கு ஹெல்ப் பண்றோம், சொல்ல என்னாச்சு? என்னோட அம்மாக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, அதான் அழறேன். Brinjal சொன்னதை கேட்டு அதோட அவங்க ரெண்டு பேரும் brinjal வீட்டுக்கு போனாங்க. உடம்பு சரியில்லாத அம்மா brinjalஐ பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. பில் அம்மா brinjalஐ பார்த்துக்கிட்டப்போ ஜில் வீட்டுக்கு போய் அம்மா பொட்டேட்டோ கிட்ட இருந்து சரியான மாத்திரைகளை எடுத்துட்டு வந்தான். அந்த மாத்திரைகளை சாப்பிட்டதுக்கு அப்புறம் அம்மா brinjal கொஞ்சம் நல்லா ஃபீல் பண்ணாங்க. பில் ஜில் அம்மா brinjal ஹெல்த்க்கு ஹெல்ப் பண்ணதை பார்த்து brinjal ரொம்ப ஆச்சரியமா பார்த்துச்சு. என்னதான் வெஜிடபிள் பாஸ்கெட்ல brinjal ரொம்ப மோசமா நடந்துகிட்டாலும் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஏற்கமாவும் தரல மனசோட இருக்காங்க. அப்பலேந்து brinjal தன்னோட குணத்தை மாத்திக்கிட்டு தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் குணத்தையும் மாத்திக்க சொன்னான். அப்பலேந்து எல்லாரும் பில் ஜில் போல ரொம்ப ஹெல்ப் பண்றவங்களா இருக்க ஆரம்பிச்சாங்க.